இந்த உலகத்துல நம்மளை எல்லாரும் கண்ணியமா பார்க்கணும், நமக்கு மரியாதை செய்யணும்னு நாம் ஆசைப்படுறோம், எல்லாம் சரிதான். ஆனா அதற்காக நாம எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் இருக்குதே, அதுதான் தவறாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக திர்மிதியில ஒரு ஹதீஸ் ஒண்ணு வருது. அதுல மூன்று விஷயங்கள் செய்வதின் காரணமாக அல்லாஹ் தாலா நம்முடைய அந்தஸ்துகளை உயர்த்தி விடுகிறான் என்பதாக அந்த ஹதீஸ்ல இருக்குது. அதுல முதலாவது சலாமை பரப்புவது. யாரா பார்த்தாலும், அவர் தெரிந்தவராக இருந்தாலும் இல்ல தெரியாதவராக இருந்தாலும் சலாம் சொல்வது. யாரை பார்த்தாலும் சலாம் சலாம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதன் மூலமாக அல்லாஹு தாலா நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துறான். இரண்டாவது உணவளிப்பது. ஏழைகளுக்கு உணவளிப்பதின் மூலம் அல்லாஹு தாலா நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துகிறான். எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்ல, இருபது ரூபா, முப்பது ரூபா, ஐம்பது ரூபா, எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்ல, நாம நம்மனால முடிந்த அளவு சதக்காவும் ஜக்காத்தும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏழைகளுக்கு உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இதன் மூலமாக அல்லாஹ் தாலா நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துறான். மூன்றாவது மிக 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 முக்கியமான விஷயம், இது அல்லாஹோடு சம்பந்தப்பட்டது. இதற்கு முன்பு நான் சொன்னது அல்லாஹும் அடியார்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பந்தப்பட்டது. ஆனா இப்ப நான் சொல்றது அல்லாஹ் மட்டும் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அது என்னன்னு சொன்னா, மக்கள் உறங்கும் பொழுது நள்ளிரவில் தஹஜ்ஜத் தொழுகிறது. மக்கள் எல்லாம் தூங்கி கொண்டிருக்கின்றாங்க, நாம மட்டும் எந்திரிச்சு அல்லாஹ்வை வணங்குவது இருக்குது, அது அல்லாஹுக்கு மிக பிடித்தமான செயல். அல்லாஹு தாலா மூன்று நபர்களை பிரியப்படுகின்றான் என்று ஒரு ஹதீஸ்ல வருது. அதுலயும் ஒண்ணுதான், தஹஜ்ஜத்துல யார் தொழுவார்களோ அவர்களை பார்த்து அல்லாஹ் தாலா பிரியப்படுகிறான். அதுலயும் இந்த சிறப்பு இருக்குது. இரண்டாவது, பதவி உயர்வதற்கும் இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகை காரணமாக இருக்குது. நம்மளால முடிஞ்ச அளவு இரண்டு ரக்காத், நான்கு ரக்காத், ஆறு ரக்காத், எட்டு ரக்காத், எவ்வளவு முடியுமோ எழுந்து அல்லாஹுக்கு சந்தோஷமான அந்த செயலை நாம செஞ்சிடும் சொன்னா அல்லாஹ் தாலா நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துறான். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த மூன்று செயல்கள், அதாவது சலாமை பரப்புவது, உணவளிப்பது, தஹஜ்ஜத் தொழுவது, இந்த மூன்று செயல்கள் காரணமாக நம்முடைய அந்தஸ்தை அல்லாஹு தாலா உயர்த்தி விடுகிறான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தாலா உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் பரக்கச் செய்வானாக. ஆமீன். நான் ஆமீன் சொல்லிவிட்டேன், நீங்களும் கமெண்டில் ஆமீன் சொல்லுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு அல்லாஹ் பரக்கச் செய்ய நாடினால் அவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.